மலரே, இந்த தண்டவாளம் உனக்கு நினைவிருக்கிறதா? ஆம், இவைகள் இரண்டும் பிரிந்திருந்தாலும் பிரிந்த இந்த ரெண்டு தண்டவாளங்கள் மட்டுமே நம் கைகளை இணைத்து வைத்தது நாம் வாழ்க்கையில் ஒன்று சேர. எத்தனையோ காதலர்கள் வாழ்க்கையில் ஒன்று சேர முடியாமல் இந்த தண்டவாளங்கள் போலவே வாழ்ந்தாலும் நம்மை மட்டுமே வாழ வைத்தது. நம் காதல் திருமணத்துக்கு அச்சாரமாக அமைந்தது இந்த இரண்டு தண்டவாளங்கள் மட்டுமே. இதுபோல மேலும் சில கவிதைகளை பார்க்க வேண்டுமா? போர்க்களம் சேனலை பாருங்கள். பார்த்தீங்களா? அப் அதோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.